நான் குண்டாக இருப்பதால் கேலி செய்கிறார்கள். எனக்கு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கிறது. இதை எப்படி கையாள்வது?
ஓம் சாந்தி. சில டைமில் கொஞ்சம் வெயிட் கெயினாக குண்டாக இருக்காங்க அப்படின்னா பல பேர் பார்த்து கமெண்ட் பண்ணுறாங்க, கேலியெல்லாம் பண்ணுறாங்க தான். ஆனால் அந்த டைமில் நான் வந்து புரிஞ்சிக்கணும், இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்காங்க, ஒவ்வொருத்தருடைய உடல் அமைப்பு வெவ்வேறு மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்காக என்னுடைய உடல் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் ஃபீல் பண்ணோன்னு அவசியம் கிடையாது. பாருங்க, இந்த உடலில் வந்து ஓவர் வெயிட்டாக இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்காக நான் அதற்கு தேவையான வாக்கிங்கோ, டயட், எக்ஸசைஸ் இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இது எல்லாத்துக்கும் மேலே இதெல்லாம் செஞ்சு கூட அதுக்கு மேலே கூட ஓவர் வெயிட் இருக்குது அப்படின்னா அதுக்காகவும் நம்ம செல்ஃப் லைனை கொஞ்சம் டெப்த்தாக செக் பண்ணி பார்க்கலாம். சில டைமில் ஒரு பர்டிகுலர் ஏஜ் வரப்போ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அதனால் கூட வெயிட் கெயின் ஆகும். உடலில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான சில டேப்லெட்ஸ் எடுக்கிறப்ப அதனுடைய சைடு எஃபெக்டாக கூட வெயிட் கெயின் ஆகும். ஸோ இதெல்லாம் நான் வந்து எதனால் இப்படி ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அதற்கான ஸ்டெப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாம். எமோஷ்னல் லெவலில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகத்தில் யாரும் எனக்கு எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னா அந்த மாதிரி இருக்கணும்னா அது பாசிபிளே கிடையாது. உலகத்தில் சொல்லுவாங்க, என் நாக்குன்னு ஒன்று இருக்குன்னா கண்டிப்பாக 4 வார்த்தைகள் பேசுவாங்க தான் அப்படின்னுவாங்க. ஸோ அப்போ மற்றவங்க கமெண்ட் சொல்கிறத பார்த்து நான் ஏன் வந்து டிஸ்டர்ப் ஆகணும்? நான் வாழணும் அப்படின்னா என்னுடைய லைஃப்க்கு ஒரு பர்பஸ் இருக்குது. என்னுடைய பர்பஸ் ஆஃப் the life என்னங்கிறத தெரிஞ்சுட்டு அதை அடையிறதுக்காக தான் நான் வந்து வாழ்ந்துட்டுருக்கணுமே தவிர மற்றவங்களுடைய கமெண்ட்ஸ் பார்த்து நான் ஏன் வாழ முடியாதுன்னு நினைக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப மற்றவங்களோட கமெண்ட்ஸை நான் don't care பண்ணலாம், நான் வந்து இக்னோர் பண்ணிடலாம். மூணாவது, இந்த உடல் அழியக்கூடியது. இந்த உடலில் என்ன இருக்குது? இந்த உடல் தான் பாடி வெயிட் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் உண்மையில் நான் அப்படிங்கிறது இந்த உடலே கிடையாது. இந்த உடலை இயக்கக்கூடிய உயிர் சக்தியான ஆத்மா. ஆத்மா நான் ஒரு ஒளியாக இருக்கேன், ஒரு லைட், அது வெயிட்லெஸ். உண்மையில் பார்க்க போனோன்னா நமக்கு தேவையான திறமைகள், குணங்கள், சக்திகள், பண்புகள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா புத்திசாலித்தனம், இது எல்லாமே வந்து ஆத்மால தான் வந்து அடங்கியிருக்கு. அப்போ நானே எனக்கு ஒரு கொஷின் கேட்டு பார்க்கணும், டெம்ப்ரரியாக இருக்கக்கூடிய இந்த உடலுக்கு பின்னால் என்னுடைய எண்ணங்களை நான் கொண்டு போனோமா, இல்லை பர்மனண்ட்டாக அழிவற்ற அந்த ஆத்மாவனுடைய முன்னேற்றத்துக்கு பின்னால் என்னுடைய எண்ணங்களை நான் கொடுக்கணுமா? எதுக்கு பின்னால் என்னுடைய டைம் எனர்ஜி நான் வந்து செலவு பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு நான் கேள்வி கேட்டு பார்க்கணும்.
மோரோவர், இந்த லைஃப்பில் எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது. அந்த லட்சியத்தை நோக்கிய பயணத்தில் நான் இருந்துகிட்ருக்கேன். அப்போ என்னுடைய லட்சியத்தை அடையிறதுக்காக நான் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்படி நான் முன்னால் போகலாம். என்னுடைய கடமைகள்னு சிலது இருக்குது, அதுக்கு பின்னால் என்னுடைய ஃபோக்கஸ் நான் கொண்டு போகலாம். நெக்ஸ்ட், இந்த உடலை வச்சு நம்ம பார்த்தோன்னா யாரும் எதுவும் சாதிச்சதில்லை. இந்த உடலில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் எதுவுமே சப்போஸ் இல்லைன்னு கூட வச்சுக்கோங்களேன், அப்போ கூட இந்த உடல் மட்டும் ஹெல்த்தியாக இருந்தால் நம்ம சாதிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லவே முடியாது. கண்டிப்பாக அந்த உடலில் மூலமாக சாதிக்கிறதுக்கு கூட மனோபலம் தான் தேவையாக இருக்குது. அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஹார்ட் ஒர்க், நம்மளுடைய புத்திசாலித்தனம், திறமைகள், இதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு நமக்கு ரொம்பவுமே பயன்படக்கூடியதாக இருக்குது. இந்த உடல் வெயிட்டாக இருக்குது, குண்டாக இருக்கேன்னு யாராவது பார்த்து கம்ப்ளைண்ட் எதை கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, அதுக்காக நான் இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, அப்படி யாராவது ஏதாவது நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா அப்போ கூட நம்ம பதில் சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். நான் வந்து டாக்டர் கன்சல்டேஷன்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஆல்ரெடி நான் ப்ராசஸில் தான் இருந்துகிட்ருக்கேன். தாராளமாக நம்ம அவங்களுக்கு என்ன பண்ணலாம், நம்மளுடைய ஆன்சர்ஸ் பண்ணலாம். அவங்க சொன்னதுக்கு பின்னால் என்னுடைய டைம் எனர்ஜி கொடுத்து நான் ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த டைம் எனர்ஜியை இந்த உடல் ஆரோக்கியத்திற்காக, செல்ஃபுடைய முன்னேற்றத்துக்காக, லட்சியத்தை அடையிறதுக்காக அந்த டைம் எனர்ஜியை நான் செலவு பண்ணேன்னா இன்னும் ரியலி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் லைஃப்பில். இன் ரியாலிட்டி பார்க்குறப்ப பல முறை இந்த மாதிரி யாராவது கமெண்ட் பண்ணி கேலி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கேலி பண்ணணும்னு பண்ணுறதில்ல. நிறைய தடவை அதனுடைய உள்நோக்கம் என்னவா இருக்கும்னா, நம்ம இப்படி பேசினோன்னா அவங்க என்ன ரியாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ட்ரிகர் பண்ணுறதுக்காக அவங்க அந்த மாதிரி பேசுவாங்க. ஸோ அப்போ அவங்க ட்ரிகர் பண்ணோடனே நான் வந்து ரியாக்ட் பண்ணிவிட்டு நான் டிஸ்டர்ப் ஆகி இன்ஃபீரியராக ஆகிறேன் அப்படின்னா, அப்படி ஆகி அவங்களுக்கே நான் வந்து வெற்றியை கொடுக்கணும், இதுக்கு நான் ரியாக்ட் ஆகாமல் இருந்து அந்த வெற்றியை நான் எடுத்துக்கலாம் இல்லையா? And at the last suppose நான் பல ஆங்கிளில் முயற்சி பண்ணிட்டேன், ஆனாலும் தொடர்ந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க, நெகட்டிவாக பேசிட்டே இருக்காங்க அப்படின்னா, ஸோ பெட்டர் அந்த மாதிரி பீப்புள், நெகட்டிவ் பீப்புள் நான் அவாய்ட் பண்ணால் நல்லது. ஓம் சாந்தி.